நண்பர்கள் மற்றும் சகோதர சகோதரிகள், தாய்மார்கள், தந்தைமார்கள், ஆஸ்ட்ரோ டிவி வீவர்ஸ் மற்றும் சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கத்தையும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களையும் இப்பொழுது இந்த பதிவில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் நாம் பார்க்கவிருப்பது 2024 குரோதி தமிழ் புத்தாண்டு ராசி பலன்களை பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் சிம்மம் ராசி அன்பர்களுக்கு இந்த தமிழ் வருடத்தில் என்னென்ன பலன்கள் கிடைக்கப் போகிறது, சுப மற்றும் அசுப பலன்கள் என்னென்ன அப்படின்னு இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற பலன்கள் உங்களுக்கு முழுவதுமாக கிடைக்கும். ஜோதிடம், ஆன்மீகம், ராசி பலன் பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற பதிவுகள்லாம் உங்களுக்கு உடனே வந்து சேரும். நிகழும் மங்களகரமான குரோதி தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி பிறக்கப் போகிறது. சித்திரை மாதத்தில் குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடையப் போகிறார். சனி பகவான் கும்பம் ராசியில் பயணம் செய்கிறார். அதிசார சனியால் குரோதி ஆண்டில் சனி ராகு சேர்க்கை ஏற்பட போகிறது. குரோதி ஆண்டில் கிரகங்களின் மாற்றங்களால் சிம்ம ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது பார்க்கலாம். சித்திரை மாதம் 18ஆம் தேதி குரு பெயர்ச்சி நிகழப்போகிறது. குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு 12 ஆண்டுகளுக்கு பிறகு சென்று அமரப்போகிறார். சிம்ம ராசிக்காரர்களுக்கு சித்திரை முதல் தொழில் குருவாக 10ஆம் வீட்டில் வந்து அமரப்போகிறார். தொழில் ஸ்தானத்தில் குருவின் பார்வை உங்கள் ராசிக்கு 2, 4, 6ஆம் வீடுகளின் மீது விழப்போகிறது. அதனால் சனி பகவானும் கண்டக சனி வந்து உங்கள் ராசியை பார்வையிடுகிறார். பதவி யோகம் 10இல் குரு வந்தால் பதவியில் மாற்றம் வரும். பிசினஸ், தொழில், வியாபாரத்தில் மாற்றம் வரும். பதவியில் ப்ரமோஷன் கிடைக்கும். சொத்து, வண்டி, வாகனம் வாங்கும் வாய்ப்பு உண்டாகும். உத்தியோக உயர்வை தரும் குருவின் பார்வை உங்கள் ராசிக்கு 2, 4, 6ஆம் வீடுகளின் மீது விழுகிறது. உங்கள் குடும்பம் குதூகலமாகும். பிரச்சனைகள் நிவர்த்தியாகும். பண பிரச்சனைகள் நீங்கும். புதிய பதவிகள் இப்பொழுது தேடி வரும். படித்து முடித்துவிட்டு வேலைக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். புதிய பொறுப்புகள் இப்பொழுது வந்து சேரும். இடமாற்றங்கள் ஏற்படும். வெளிநாடுகளில் வேலை செய்பவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். மேலதிகாரிகளின் உத்தரவுக்கு கட்டுப்படுங்கள். வீண் தர்க்கம் வேண்டாம். வீடு, நிலம் வாங்கும் வாய்ப்பு உண்டாகும். வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்யவும் வாய்ப்பு வந்து சேரும். குரு பார்வையால் யோகம். குரு பார்வையால் குடும்பத்தில் சுப காரியம் நடைபெறும். 4ஆம் வீட்டில் குரு பார்வை விழுவதால் வேலையில் இடமாற்றம் ஏற்படும். சுகமும் சந்தோஷமும் உண்டாகும். சிலருக்கு வீடு மாற்றம் நிகழ வாய்ப்புகள் உண்டு. 6ஆம் வீட்டில் குருவின் பார்வை விழுகிறது. அதனால் கடன் பிரச்சனைகள் நீங்கும். எதிரிகள் தொல்லை நீங்கிவிடும்.
கண்டக சனியாக உங்கள் ராசிக்கு நேர் எதிரே சனி பகவான் ஆண்டு முழுவதும் அமர்ந்திருப்பதால் வேலையில் பொறுப்பும் குடும்ப பாரமும் தானாகவே வந்து உங்கள் தலையில் உட்கார்ந்து கொள்ளும். பணி இலங்களில் பேசும்போது கவனம் தேவை. இருப்பதை விட்டு பறப்பதற்கு ஆசைப்பட வேண்டாம். சுப காரியங்கள் நடக்க சற்று போராட வேண்டியிருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் அதிக கவனமாக இருப்பது நல்லது. சனி தரும் சகயோகத்தால் செல்வம் வீடு தேடி வந்து சேரும். உங்கள் செலவுகளை குறைத்து சேமிக்க தொடங்குங்கள். சகோதரர்களிடம் அதிக உரிமை எடுத்துக்கொள்ள வேண்டாம். பிள்ளைகளின் எதிர்காலத்துக்காக கொஞ்சம் சேமிக்க தொடங்குவீர்கள். சிலருக்கு காதல் மலரும், திருமணம் நடைபெறும். நீண்ட நாட்களாக பிரிந்திருந்த தம்பதிகள் இந்த குரோதி ஆண்டில் ஒன்று சேர்வீர்கள். குரோதி ஆண்டு முழுவதும் ராகு பகவான் உங்கள் ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் பயணம் செய்வார். தன வாக்கு ஸ்தானத்தில் பயணம் செய்வதால் தடைகள் தாண்டி வெற்றி பெறப் போகிறீர்கள். மனக்கவலைகள் நீங்கும். போட்டிகளை சமாளித்து வெற்றி பெறுவீர்கள். பேச்சை உங்கள் கண்ட்ரோலில் வைத்து கொள்ளுங்கள். இந்த ஆண்டு முழுவதும் பண விஷயத்தில் வாக்கு கொடுப்பதை தவிர்த்து விடுவது மிகவும் நல்லது. எந்த இக்கட்டான சூழ்நிலையிலும் மன உறுதியுடன் சமாளித்து வெற்றி காண்பீர்கள். மே மாதத்திற்கு பிறகு உங்களுக்கு வெற்றிகள் உங்களை தேடி வரப்போகிறது. குரோதி ஆண்டில் கிரகங்களின் பயணம் சாதகமாக இருப்பதால் நீங்கள் மகிழ்ச்சியில் திளைக்கப் போகிறீர்கள். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி பெரிய சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.